அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு ஒரு புது விஷயத்தோட சந்திப்பு விரும்புகிறேன். தன்னம்பிக்கைமனிதர்கள் அப்படின்னு ஒரு புக் போட்டிருக்கேன். நான் அதில் அதில் ஒரு ஒரு பெண்ணை பற்றி ஒரு கட்டுரை. கூடை கூடையாய் தன்னம்பிக்கையை கொடுக்கும் விஜயலட்சுமி. மெல்லிய உருவம், உறுதியான குரல், தீர்க்கமான பார்வை கொண்ட கொள் கொண்ட கொள்கையில் உறுதி, இதுதான் விஜய் என்கிற விஜயலட்சுமி. எண்ணிய எண்ணியாங்க எய்துவ எண்ணியர் திண்ணியராக பெறின் என்ற குரல் இவர் இவருக்குத்தான் பொருந்தும். நகரத்தார் சமூகத்தில் பத்தாவது படித்துவிட்டு திருமணமான இரண்டு இரண்டு குழந்தைகளுக்கு தாயான பெண் ஒரு பெண் தொழிலதிபராக உருவெடுக்க முடியுமா என்பது ஆச்சரியமாகத்தான் இருக்கும். சிறு வயதில் பொழுதுபோக்குக்காக கைத்தொழிலாக கற்றுக்கொண்ட கூடை பின்னும் தொழிலையே தனது வாழ்வியல் ஆதாரமாக கொண்டு இன்று ஒரு கடை போடும் அளவு பெருகி துணிச்சலோடும் தன்னம்பிக்கையோடும் வியாபாரம் செய்து வருகிறார் விஜயலட்சுமி. குன்றக்குடி தாண்டி பிள்ளையார்பட்டிக்கு முன்னே குபேரன் கோயிலுக்கு திரும்பும் இடத்தில் திருவிச நகரில் இருக்கிறது ஸ்ரீ வள்ளியம்மை செட்டிநாடு உயர்கூடை கடை. விஜயலட்சுமியின் அம்மா நாகம்மை, அப்பா லட்சுமணன் இவர்களின் ஆதரவோடு கடை நடத்தி வருகிறார். இந்த தன்னம்பிக்கை பெண் பெயர் விஜயலட்சுமி. பிறந்தது பி அழகாபுரி. கூட பிறந்தவர்கள் தங்கை இருவர், தங்கை இருவர், தம்பி ஒருவர். பொழுதுபோக்காக ஓய்வு நேரங்களில் கூடை பின்னிக் கொண்டிருந்தவர் இன்று முப்பத்தெட்டு பெண்களுக்கு வேலை வாய் வேலை வாய்ப்பு அளிக்கும் அளவுக்கு வளர்ந்துள்ளார். முப்பது பெண்களுக்கு பட்டை, நரம்பு, ஸ்வஸ்தி கூடைகளை பின்னி வருகிறார். உயர்களை வெட்டி டிசைனர் டிசைனர் டிசைனை சொல்லி கூலிக்கு பின்னி தரும் பெண்களிடம் அளந்து விடு அழித்து விடுவார் அளந்து அழித்து விடுவார். அவை உருப்பெற்று வந்ததும் ஃபினிஷிங் வேலைகள் செய்து விற்பனைக்கு அடுக்கி விடுவார். அர்ச்சனை கூடை, காய்கறி கூடை, விளக்கு கூடை, அடுக்குகள் கொண்ட பட்டை கூடை, சதுரக்கூடை, செவ்வக கூடை, மூடி போட்ட வக்கூடு, கொட்டான் கூடை, லஞ்ச் கூடை ஆகியன இவரது ஸ்பெஷல். ஒரு நாளைக்கு சுமார் ஆயிரம் ரூபாய் வரை சம்பாதிக்கிறார். ஓரிரு கூடைகள் பின்னி கொண்டிருந்தவர் ஒரு கடையே போடும் அளவு எல்லாம் எப்படி இதெல்லாம் எப்படி சாத்தியமானது? அதன் பின் ஒரு நீண்ட நெடிய சோக கதையே இருக்கிறது. எல்லாவற்றையும் தாண்டி வந்து சமாளித்து இரு பிள்ளைகளையும் தாய் தந்தை துணையோடு வளர்த்து வியாபாரமும் செய்து வரும் இவருடைய கதையை கேட்டால் கல்லும் கசியும். ரெண்டாயிரத்தி பதிமூணில் கர்நாடகா மாநிலம் வெங்கடேஸ்வரா எஸ்டேட்டில் பணிபுரிந்த கீழச்சிவப்பட்டியைச் சேர்ந்த கண்ணப்பன் மதம் பிடித்த யானையால் மிதிப்பட்டு இறந்து விட்டார். அவரது மனைவிதான் விஜயலட்சுமி. மகன் அருண்குமார், மகள் நாச்சம்மை. தேவகோட்டையைச் சேர்ந்த இவரது அத்தைக்கு பிள்ளை இல்லாததால் அத்தையும் முன்பே இறந்து விட்டார். அத்தையின் கணவர் கண்ணப்பனை ஸ்வீகாரம் செய்து தனது மச்சினன் மகள் விஜயலட்சுமியை மணம் செய்து வைத்து வைத்திருக்கிறார்.
பதினைந்து வயதில் கல்யாணம் என்பதால் பத்தாவது வரை தான் படிக்க முடிந்தது என்று வருத்தப்படுகிறார். பிறகு கூடை பின்ன துவங்கியதாலும் திருமணமானதாலும் படிப்பை தொடர முடியவில்லை. கணவனுடன் வெங்கடேஸ்வரா எஸ்டேட்டுக்கு கனவுகளுடன் பயணம் கனவுகளுடன் பயணம். ஆனால் நினைத்தபடியெல்லாம் வாழ்க்கை இனித்து விடுகிறதா என்ன? கணவனுடன் சேர்ந்து வாழ்ந்த வாழ்க்கை ரெண்டாயிரத்தி மூன்றிலேயே சொற்பமும் அற்பமுமாக போய்விட்டது. வாழ்க்கைக்கு ஆதாரம் வேண்டுமே. மனதை ஒருமுகப்படுத்த கூடைகள் பின்ன ஆரம்பித்தார். சின்ன பிள்ளையிலிருந்தே பேக் பின்னுவதில் இன்ட்ரெஸ்ட் அதிகம் என்பதால் அதில் இருக்கும் நுணுக்கங்களை கற்றுக்கொண்டு வந்தார். ஏகப்பட்ட தொழிலிருந்தும் இதில் கொஞ்சம் ஆர்வம் அதிகம் என்பதால் இதற்கே வந்துவிட்டதாக கூறினார். திருமணமாகி இரண்டாயிரம் ஆண்டிலிருந்து எஸ்டேட்டுக்கு போயிட்டு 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 வரும்பொழுது இப்படி ஆரம்பித்தது தான். வாழ்க்கையில் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இருந்ததுனால கூடை பின்ன ஆரம்பித்து இதிலேயே கவனம் செலுத்தினேன். கடைசியாக இந்த துர்ச்சம்பவம் நடந்ததுக்கு அப்புறம் முழுசாக இதிலேயே ஈடுபட்டேன் என்கிறார் விஜி. நாகம்மை முதலீட்டுக்கான முயற்சிகள் ஏதும் எடுக்க விஜி நாகம்மை முதலீட்டுக்கான முயற்சிகள் ஏதும் எடுக்கவில்லை. எல்லாம் கைப்பணம் தான். கணவர் தவறின போது வந்த பணத்தை வைத்து இரண்டாயிரத்தி பதிமூணில் முழு மூச்சாக ஆரம்பித்தது. தாயார் நாகம்மை தொடர்கிறார். ரெண்டு மாத கரு இந்த பையன் ரெண்டாயிரத்தி மூணில் பிறந்தான். ரொம்ப வாழ்க்கை கிடையாது இவளுக்கு, வாழ்க்கையே கிடையாதுன்னு சொல்லலாம். காற்றடிச்சதோ தோலா பெத்துதோன்னு ஏனோ தானோ என்று இந்த புள்ள பிறந்தான். இவனுக்கு அப்புறம் அஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் ரெண்டாயிரத்தி எட்டில் இந்த பொம்பளை பிள்ளை பிறந்துச்சு. இந்த ரெண்டாவது பிள்ளைக்கு அப்புறம் சுத்தமாக தொடர்பே இல்லை. யானை மிதிச்சதுக்கு அப்புறம் இவ கல்யாணம் நடந்ததையே எங்கேயுமே காட்டிக்கலை, பிள்ளைய காட்டலை, எதுவுமே காட்டலை. இவ மாமியா விட்ட ஆளுக வந்து ஒப்புக்க கூட்டிகிட்டு போனாங்க. வன இலாகாவில் பார்த்துட்டு அவன் கொடுத்தான் அஞ்சு லட்சம். அதுலேயும் இந்த பிள்ளைகளுக்கு அப்பத்தா ஏன்னா எங்களுக்கு பாதி உங்களுக்கு பாதி என்று கொடுத்தார்கள். கமலம் ஆச்சிங்கிறவங்க வனத்துறையில் பணத்தை வாங்கி கவரை அவங்க அவங்க வீட்டில் கொடுத்துட்டாங்க. அவங்க இந்த பிள்ளைகளுக்கு ஆளுக்கு ஒன்றே கால் ஒன்றே கால் ரெண்டரை லட்சம் கொடுத்துட்டு தனக்கு ரெண்டரை லட்சம் அப்படின்னு எடுத்துக்கிட்டாங்க. அப்புறம் எல்ஐசி போட்டதில் அவங்க அண்ணன் ஏஜென்ட்டு, அண்ணன் பெண்டாட்டியும் ஏஜென்ட்டு, நாமினி பூரா அவங்களே போட்டுக்கிட்டாங்க. இவங்க ஆம்பளையும் அறுபது லட்சம் ரூபா போட்டிருக்காங்க. எல்லாம் அவங்க சுய சம்பாத்தியம் அலைஞ்சாக பார்த்தாங்க, எல்ஐசி போட்டாங்க. இவ பேரில் போட்டதுலேயே மூணு பாலிசி அதிலே லோன் வாங்கி வச்சுட்டாங்க. அவங்க தன் பேரில் போட்ட எல்ஐசி பூரா நாமினி அவங்க பே பேரில் போட்டிருந்தாங்க. அறுபது வயசுக்கு மேலே வட்டி விகிதம் அதிகங்கிறதால அவங்க அவங்க பேரில் போயிருச்சு பெருங்கொண்ட தொகை பூரா. இவளுக்கு கொடுத்தது கம்மின்னு அந்த பஞ்சாயம் பண்ணி அந்த பஞ்சாயம் பண்ணி இந்த பஞ்சாயம் பண்ணி கட்ட பஞ்சாயத்து மாதிரி வச்சு அப்புறம் நாமினி அவங்க பேரில் போட்டிருந்ததை இவளுக்கு பதினேழு லட்சம் கொடுக்கணும்னு சொல்லி பேச்சு அப்படி கொடுத்தாங்க. இந்த தொகைக்கு இந்த பிள்ளைய பேரில் போட்டுறோன்னு முடிவு பண்ணி பேங்க்கில் போட்டு ரசீதை காமிச்சோம். இப்போ அதன்படி இந்த பணம் பூராவும் <coughs> பேங்க்கில் டெபாசிட்டாக கிடக்கு.
ரசீது வெட்ட இருக்குது, பிள்ளைய பேரில் போ போட்டிருக்கு, பணம் பக்காவாக இருக்குது. இப்போ நகைகளை வச்சு தொழில் பண்ணிக்கிட்டு இருக்கோம். நகையை வைக்கிறது, ஒரு ஆர்டர் வந்த உடனே அந்த நகையை திருப்புறது, திருப்பி நகையை கொண்டு போய் வைக்கிறது, அந்த மாதிரி ஓடிக்கிட்டு இருக்கு. நாங்கள் கை காசையும் அதிகமாக செலவு பண்ணலை. நகையை வைக்கிறது, போடுறது, பண்ணுறது தான் என்றார். கூடை பின்னும் தொழிலிலும் வியாபார போட்டி இன்றைக்கி ஜாஸ்தி ஆயிடுச்சு. ஆளுகை கிடைக்கல. இதில் போராடித்தான் சமாளிக்கிறோம். ஏகப்பட்ட போட்டி, பொறாமை, சவால் எல்லாம் இருக்குது. அதையும் தாண்டித்தான் சமாளித்து பண்ணிக்கிட்டு இருக்கோம். பின்னடைவுன்னு ஏதும் இல்லை. வரும், ஏறும், இறங்கும், கண்டினியூஸாக போயிட்டு இருக்குது. புதுமை திட்டங்கள்னு பார்த்தா ஏற்கனவே பட்டை உயரில் வச்சு தான் பண்ணுறது. அது இன்றைய காலகட்டத்தில் யாரும் விரும்பலை. அதில் சின்ன சின்ன மாடல் யுக்தி டிசைன்களை கொண்டு வந்து அதை மாற்றி பண்ணிக்கிட்டு இருக்கோம். இன்றைய பிஸ்னஸ் நார்மலாக போயிட்டுருக்குது. தேனப்பன் அவர்கள் மூலமாக ஃபுல் நகரத்தார் சப்போர்ட்டில் தான் போயிட்டுருக்குது. இந்த மாதிரி பண்ணுங்க, உங்களால் கண்டிப்பாக முடியும்னு ஊக்கத்தை விடாதம்மா என்று தைரியம் சொன்னவர் அவர்தான். அடுத்த கட்டமாக டைலரிங்கில் ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டு. சின்ன பிள்ளையிலிருந்து ஆர்வம் அதிகம். இப்போ வந்து எம்ப்ராய்டரி போடுறதுன்னு அதிகம் காசு கொடுக்க வேண்டியிருக்குது. இங்கேயே எனக்கு ஜாஸ்தி ஆள் கிடச்சி முதலீடு இருந்தது என்றால் அதை போட்டு கம்மியாக தைச்சி கொடுக்கணும். இப்போ ஒரு ப்ளவுஸோட தையக்கூலி ஐம்பது நூறு என்று சார்ஜ் பண்ணுறாங்க. அதை கம்மியான விலையில் தைச்சி கொடுக்கணும் அப்படின்னு ஒரு ஆசை. இடமும் அதிகம் வேண்டும், கடையை விரிவுபடுத்த வேண்டும் என்பதும் இவர் எண்ணம். கூடை பின்னி கொடுக்கும் பெண் தொழிலாளர்கள் இங்கேருந்து கொஞ்சம் தள்ளித்தான், அதாவது ஐந்து கிலோமீட்டர் பத்து கிலோமீட்டர் தொலைவில் தான் இருக்காங்க. நம்ம உயரை வெட்டி கொடுத்துட்டா பின்னி கொடுத்த பிறகு ஃபினிஷிங் நம்ம பார்த்த பிறகு விற்பனைக்கு அனுப்புறது. ஓராளால் இதெல்லாம் செய்ய முடியாதால் ரவுண்டு கூடை, ஓவல் கூடை என்று டிசைன் சொல்லி அனுப்பிடுறது, லேபர் கொடுத்து வாங்குறது என்றார். இதுவரை எந்த அவார்டும் வாங்கலை, இனிமேல் தான் வாங்கணும். கோட்டையூர், காரைக்குடி போன்ற ஊர்களில் திருமணத்துக்கு மொத்த ஆர்டராக கூடைகள் சப்ளை செய்திருக்கோம். காரைக்குடியிலிருந்து வீரப்பன் என்ற லாயர் வாங்கினார். லேட்டஸ்ட்டாக முந்நூறு பேக் வாங்கினாங்க. காரைக்குடி காவேரி ஆட்சிக்கு நானூறு கொடுத்தோம். கல்லல் போன்ற ஊர்களுக்கும் நிறைய போகுது. அமெரிக்கா ஹூஸ்டனுக்கு ஐநூறு பேக் அனுப்பியிருக்கோம் என்றார் தந்தை. இப்போ லண்டனுக்கும் போகுது என்கிறார் பெருமித தாய். குடும்பத்தார் சப்போர்ட் இல்லாமல் முடியாது. அப்பா, அம்மா, தங்கச்சி, தம்பி ஊக்கம் கொடுக்கிறார்கள். தம்பி பிள்ளையார்பட்டி நகரத்தார் ட்ரஸ்டில் வேலை பார்க்கிறார். தங்கச்சி இருவர் இருவருக்கும் திருமணமாகிவிட்டது. ஒருத்தி மாசமாக இருந்து அப்போது அங்கே பிள்ளை பேருக்கு வந்திருந்தா. மாமியார் விட்டு டச் இல்லை. பிள்ளை குட்டி நடத்தில் இப்போ யாருமே இல்லை. பிறந்த இடத்தில் அனைவரும் இருந்தும் சம்மந்தம் இல்லை. இவர்கள் ஐத்தைக்கே பிள்ளை குட்டி கல்யாணம் செய்து த செய்தது அப்பவே இவர்கள் ஐத்தை இல்லை, மாமா மட்டும் இருந்தார்கள். அவரும் இரண்டு வருஷத்துக்கு முன்னாடி இறந்துட்டாங்க என்கிறார் இவரது தாய். இங்கே தனக்கு தெரிந்த செட்டிநாடு ஸ்நாக்ஸ் பாஸ்கெட்ஸ் நல்ல லாபகரமான தொழில்கள் என்று சொல்கிறார் விஜி. புதிதாக தொழில் தொடங்குவோருக்கு ஆலோசனையாக இவரையே முன்னு முன்னுதாரணமாக எடுத்துக்கொள்ள சொல்கிறார் விஜி. எவ்வளவோ கஷ்டப்பட்டு தான் நான் வந்தேன். இதுக்கு இன்னும் இதில் நான் வளரணும். அதனால் என்ன கஷ்டம் வந்தாலும் பெண்கள் சோர்ந்து போய் இருக்காமல் நாமே ஏன் பண்ணணும்னு நினைக்காம அடுத்த கட்டத்துக்கு வர முயற்சி செய்யணும்.
எதிர்கால திட்டம், சாதனை, இலக்கு, பெரிய எய்ம் இருக்குது. நிறைய பேருக்கு வேலை கொடுக்கணும். ஷாப்பிங் மாலெல்லாம் போய் கேட்டு போட்டு வியாபாரத்தை விரிவுபடுத்தும் எண்ணம் இருக்குது. இனிமேல் தான் செய்யணும். ஆள் ஜாஸ்தி வேணும், பணபலமும் வேணும், இடமும் வேணும். இதெல்லாம் இருந்தால் கண்டிப்பாக பண்ணுவேன் என்று தன்னம்பிக்கையாக சிரிக்கிறார் விஜி. நிச்சயம் அதையும் சாதிப்பார். குபேரன் கோயிலுக்கு அருகில் தன்னம்பிக்கையோடு உழைக்கும் இவருக்கு குபேரனும் மனமகிழ்ந்து கொட்டி கொடுப்பார். நல்லதே நடக்கட்டும். நன்றி.